கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் இருபத்தி நான்காவது வாரம் புதன்கிழமை. இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இறை நம்பிக்கையோடும் ஆர்வத்தோடும் துவங்கியிருக்கின்ற இந்த நாள் உங்களுக்கு இறை அருளையும் ஆசீரையும் பெற்றுக் கொடுக்க நாளாய் அமைந்திட உங்களை ஆண்டவர் கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறேன். நீங்கள் இந்த நாள் முழுவதும் நல்ல உடல் சுகத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இறை ஆசீரோடும் வாழ உங்களை வாழ்த்துகின்றேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நாம் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கத்தான் ஆசைப்படுகின்றோம். நாம் பிறருக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பமாகவும் இருக்கின்றது. ஆனால் பெரும்பான்மையான சமயங்களிலே அதற்கு எதிர்மறையாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு சில நேரங்களில் நாமும் மகிழ்ந்திருப்பதில்லை, பிறரையும் மகிழ்ச்சியுள்ளவர்களாக வாழ வைப்பதில்லை. காரணம் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, நம்மிடம் இருக்கின்ற ஒரு சில குணாதிசயங்கள், அதை பற்றித்தான் இன்றைய வார்த்தைகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. நாம் ஒரு சிலரோடு வாழ்வது என்பது மிகவும் அரிதான காரியமாக இருக்கும். அவர்களோடு வாழ முடியாது. இப்படிப்பட்டவர்கள் நம் அருகிலே இருந்தால் நம்முடைய வாழ்வு நரகமாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் யார் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, குறை காண்பவர்கள், எப்பொழுதும் குறையை கூறிக்கொண்டே இருப்பவர்கள், எல்லாவற்றிலும் பிறரை சுட்டி காட்டி அவர்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பவர்கள். நம்முடைய வாழ்விலும் கூட இந்த குணங்கள் இருப்பதை பார்க்கலாம். நம்மோடு இருக்கின்ற மனிதர்கள் இப்படிப்பட்ட குறை கூறுபவர்களாக இருப்பவர்களாக இருக்கலாம். ஏன் குறை கூறுகிறார்கள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது ஒரு சில காரியங்கள். முதலாவதாக, பிறர் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தீர்மானித்து விடுவார்கள். நான் இன்று இதை செய்வேன், எனக்காக இவர்கள் இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி பிறர் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தீர்மானிப்பவர்களாக இருப்பார்கள். அப்படி தீர்மானித்ததை எதிர்பார்ப்பவர்களாக இருப்பார்கள். நான் தீர்மானித்த பிரகாரம்தான் அவர்கள் செயல்பட வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்பார்கள். அப்படி அந்த எதிர்பார்ப்பு பொய்த்து போகின்ற பொழுது, இவர்கள் எதிர்பார்ப்பதை போல தன்னோடு இருக்கிற மனிதர்கள் வாழவில்லை என்று சொல்லுகின்ற பொழுது அவர்கள் ஏமாற்றம் அடைவார்கள். இந்த ஏமாற்றம் விரக்தியையும் வெறுப்பையும் ஏற்படுத்தும். அந்த வெறுப்பு எப்படி வெளிப்படும்? குறை கூறுவதன் வழியாக. நீ அப்படிப்பட்டவன், நீ இப்படிப்பட்டவன் என்று சொல்லி அவர்களை குறை கூறுபவர்களாக இருப்பார்கள். எப்படி குறை கூறுவோம்? என்னுடைய எதிர்பார்ப்பு பொய்த்து போய்விட்டது. எதை சொல்லி குறை கூறுவோம்? அவருடைய வெளிப்புற செயல்பாடுகளை கொண்டு. அவர்கள் எதை செய்தாலும் குற்றம் சொல்லுவார்கள். நமக்கு பிடித்தவர்கள் எதை செய்தாலும் நல்லது, ஆனால் நமக்கு பிடிக்காதவர்கள் கைப்பட்டாலும் கால்பட்டாலும் குற்றம் என்று சொல்வார்களே, அதை போல எல்லாவற்றிலும் குறை காண்பவர்களாக இருப்பார்கள். அதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே இயேசு நமக்கு சொல்லி காட்டுகின்றார். திருமுழுக்கு யோவான் இயேசுவின் வழியை ஆயத்தப்படுத்த, மெஸ்ஸியாவை இந்த உலகிற்கு அறிமுகம் செய்ய இந்த உலகை தேடி வந்தார். அவரை சுட்டி காட்டினார். அவருடைய வாழ்வு வேறுபட்டதாக இருந்தது. பாலைவனத்திலே நோன்பிருப்பவராக, தவம் இருப்பவராக தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொண்டார். அவரை பார்த்து பேய் பிடித்தவர் என்று சொன்னார்கள். இயேசு எல்லா மக்களோடும் மக்களாக இருந்தார். மக்களை அரவணைத்தார், பாவிகளை ஏற்றுக்கொண்டார், மன்னித்தார், தேவைகள் இருப்பவர்களுக்கு உதவி செய்தார், எல்லோருடைய மகிழ்ச்சியிலே பங்கெடுத்தார். இவர் போசன பிரியர் என்று சொல்லி இயேசுவை சாட ஆரம்பித்தார்கள். அன்பு சகோதரமே, நாம் உறவோடு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டுமெனில் நம்மிடமிருந்து களையப்பட வேண்டிய ஒன்று இந்த குணம். எது? நாம் பிறர் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் தீர்மானிக்க கூடாது. பிறர் எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் தீர்மானித்துக் கொண்டு அதை அவரிடம் எதிர்பார்க்க கூடாது. அப்படி எதிர்பார்த்தது பொய்த்து போகின்ற பொழுது ஏமாற்றம் அடைந்து குறை கூறுபவர்களாக, பிறரை சாடுபவர்களாக இருக்கக்கூடாது என்கின்ற உன்னதமான பாடத்தை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இன்று நம்முடைய வாழ்வை அலசி பார்ப்போமே. ஒவ்வொரு நாளும் அன்று வாழ்ந்த பரிசேயர்களைப் போலத்தானே நாம் நினைத்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நாம் இருக்கின்ற இடத்திலே, செய்கின்ற பணியிலே, நம்மோடு பணியாற்றுகின்ற மனிதர்களிலே, நம்மோடு வாழ்ந்து கொண்ட குடும்ப உறவுகளிலே பிறர் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் தீர்மானித்து அவர்களை நிர்பந்தப்படுத்துபவர்களாகத்தானே இருக்கின்றோம். இந்த குறையை, இந்த குணத்தை நம்மிடமிருந்து எடுத்து எறிந்து விடுவோம். இந்த குணம் நம்மிடமிருந்து எடுத்து எறியப்பட வேண்டுமெனில் நம்மிடம் தேவையானது ஒன்று என்ன, நம்மிடம் தேவையானது என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது இன்றைய முதல் வாசகத்திலே பவுல் அழகாக சொல்லி காட்டுகின்றார். அன்பு. நமக்கு அறிவிருக்கலாம், ஆற்றல் இருக்கலாம், வலிமை இருக்கலாம், திறமைகள் இருக்கலாம், அனைத்தையும் செய்து முடிக்கின்ற எல்லா வகையான பலன் பொருந்தியவர்களாக இருக்கலாம். ஆனால் அனைத்தும் ஒன்றுமில்லை எப்பொழுது அன்பு இல்லையேல் என்று சொல்லுகின்றார். ஏனெனில் அன்பு அனைத்தையும் ஆட்கொண்டு விடும். நம்முடைய உறவு தளத்தையும் நம்முடைய அன்றாட வாழ்வையும் சிறிது அலசி பாருங்களேன். அன்பு இருக்கின்ற இடத்துல பண்பு, பாசம், நேசம், நட்பு, உறவு, காதல் இவையெல்லாம் மலர்ந்திருக்கும். இப்படி இந்த நேர்மறையான எண்ணங்கள் எல்லாம் இருக்கின்ற இடத்துல மகிழ்ச்சியும் சமாதானமும் நிலை கொண்டிருக்கும்.
மன்னிப்பு இருக்கும், இரக்கம் இருக்கும், பரிவு இருக்கும், ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் இருக்கும். இதற்கெல்லாம் அடித்தளமாக இருப்பது இந்த அன்பு என்கின்ற மந்திர சொல். எனவேதான் அன்பே கடவுள் என்று சொல்லுகின்றார்கள். அன்பு செய்கின்ற ஒவ்வொருவரும் கடவுளை இந்த உலகிற்கு பிரதிபலித்து காட்டுபவர்களாக இருக்கின்றார். யோவான் புத்தகம் பதிமூன்று முப்பத்தி ஐந்திலே, நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் காட்டும் அன்பை கொண்டு என் சீடர்கள் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒன்று யோவான் மூன்று பதினெட்டில் படிக்கிற பொழுது, நம்முடைய அன்பு என்பது சொல்லிலும் பேச்சிலும் அல்ல, நம்முடைய அன்பு செயலிலே வெளிப்படுத்தி காட்டப்படுவதாய் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த அன்பு இருக்கின்ற பொழுது பிறர் எது செய்தாலும் அதை நாம் பொறுத்துக்கொள்ளும். அதை தான் இன்றைய முதல் வாசகத்திலே பவுல் சொல்கின்றார். அன்பு அனைத்தையும் பொறுத்துக்கொள்ளும், அனைவரையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதியாக இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அனைத்தையும் பொறுத்துக்கொள்ளும். பலவீனமான மனிதர்கள், சோர்வுற்ற மனிதர்கள், தளர்ச்சியுற்ற மனிதர்கள் என்பதை நம்மோடு இருக்கிற மனிதர்களின் நிலையை அறிந்து கொண்டு அவர்களை அன்பு செய்ய, அவர்களை அரவணைக்க ஆரம்பிக்கும். இந்த அன்பு நம்மிடம் இருக்கின்ற பொழுது பொறாமை இருக்காது, போட்டி மனப்பான்மை இருக்காது, கட்சி மனப்பான்மை இருக்காது, பிளவு இருக்காது, வேற்றுமைகள் இருக்காது, உயர்வு தாழ்வு என்கின்ற மனப்பான்மைகள் இருக்காது, சண்டை சச்சரவுகள் இருக்காது, மனக்கசப்புகள் இருக்காது. இந்த அன்பு இல்லையெனில் இவையெல்லாம் நம்மிலே குடிகொள்ள ஆரம்பிக்கும். எனவேதான் அன்பு நிலையானது, உறுதியானது, மேலானது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த அன்பு இருக்கின்ற பொழுது குறை கூற மாட்டோம், எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களை கொடுக்காது. இந்த அன்பு இருக்கின்ற பொழுது நாம் பிறரை வஞ்சிப்பவர்களாகவோ ஏமாற்றுபவர்களாகவோ இருக்க மாட்டோம். ஆகவே அன்பு சகோதரமே, இந்த அன்பை அணிந்து கொள்ளுங்கள். இந்த அன்பை அணிந்து கொள்ளுகின்ற பொழுது ஒன்று யோவான் புத்தகம் நான்கிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவோடு இணைகின்றோம், கிறிஸ்துவாக மாறுகின்றோம், கிறிஸ்துவை இந்த உலகிற்கு பிரதிபலித்து காட்டுகின்றோம். புனித அன்னை தெரேசால் இந்த அன்பை அணிந்து கொண்டால், எனவேதான் அவரை பார்ப்பவர்களெல்லாம் நீ கிறிஸ்துவா என்று சொல்லி கேட்டார்கள், நீங்கள் இயேசு கிறிஸ்துவா என்று சொல்லி கேட்டார்கள். இதோ இந்த நாளிலே நாம் அத்தகைய வாழ்வு வாழத்தான் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பரிசேயர்களிடமிருந்த குறை கூறுகின்ற, எதிர்பார்க்கின்ற, நம் எதிர்பார்ப்பை பிறமேல் திணிக்கின்ற குணம் நம்மிடம் இருந்தது என்றால் அதை களைந்தெறிந்து விடுவோம். மாறாக இயேசுவை அணிந்து கொள்ள நமக்கு துணை புரிகின்ற அன்பை நம்முடைய வாழ்வாக மாற்றுவோம். நம்முடைய சொல்லும் செயலும் நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளும் அன்பை வெளிப்படுத்தி காட்டட்டும். அதன் வழியாக நாம் இயேசுவின் சீடர்கள் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ளும். அன்பு சகோதரமே, இன்று ஒரு சிறு பரிசோதனை.
செய்து பார்ப்போம் நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை பற்றி. இன்றைய முதல் வாசகத்திலே சொல்லப்பட்டதை போல ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தை எடுத்து அந்த அதிகாரத்தை முழுவதும் ஒவ்வொரு வார்த்தையாக படியுங்கள். எந்த இடத்திலெல்லாம் அன்பு இரு வருகிறதோ அந்த இடத்தில் உங்களுடைய பெயரை வைத்து நீங்கள் படித்து பாருங்கள். உதாரணத்துக்கு அன்பு பொறுமையுள்ளது என்று சொல்லப்படுகின்ற பொழுது அடைக்கலம், ஃபாதர் அடைக்கலம் பொறுமையுள்ளவன். அன்பு நன்மை செய்யும் என்ற பொழுது அடைக்கலம் நன்மை செய்பவன். இப்படி உங்களுடைய பெயரை அந்த இடத்தில் வைத்து சிந்தித்து பாருங்கள். உண்மையிலேயே என்னிடம் இந்த குணங்கள் இருந்ததே என்றால், யோவான் புத்தகம் பதினான்கு பத்திலேயே சொல்லியிருக்கிறார், என் அன்பில் நிலைத்திருங்கள், அப்பொழுது உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறும். நாம் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியின் மக்களாய் வாழ்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
அன்பே கடவுள் என்றால் அன்புக்கு ஈடேது சொல்? அன்பே இன்பம் என்றால் அன்புக்கு விலையேது சொல்? அன்பே கடவுள் என்றால் அன்புக்கு ஈடேது சொல்?